நீ முன்னேற வேண்டுமெனில் மற்றவர்களை கவனிக்காதே, உன்னை மட்டும் கவனி. வாழ்க்கையில் நம்மை விட சிறப்பாக பலர் வாழலாம். ஆனால் நம்ம வாழ்க்கையை நம்மை விட சிறப்பாக யாராலும் வாழ்ந்துவிட முடியாது. காரணம் எதுவாக இருந்தாலும் சரியான நேரத்தில் சரியான முடிவை எடுக்க தவறினால் காலம் முழுக்க வருந்த வேண்டியிருக்கும். தோல்வி வருவதே வெற்றியை கொடுக்கத்தான். துவண்டு விடாதே, இமயம் கூட உன் காலடியில்தான். ஓர் ஆயிரம் மைல் பயணமே ஓர் அடியை எடுத்து வைப்பதில் இருந்துதான் தொடங்குகிறது. மென்மையான வார்த்தை, கனிவான பார்வை, அன்பான புன்னகை இவை நம்மிடம் இருந்தால் அதிசயங்களையும் அற்புதங்களையும் நிகழ்த்தி காட்ட முடியும். நேற்றைய நிலையை வைத்து இன்றையை தீர்மானித்து விடாதே. இந்நிலை மாற சில வினாடிகள் போதுமானது. உலகில் உள்ள தலைசிறந்த போதை அவமானப்பட்ட இடத்தில் வெற்றி பெற்று காண்பிப்பது. தோல்வியில் இருந்து எதையும் கற்றுக்கொள்ளவில்லை என்றால் அதுதான் உண்மையான தோல்வி. வெற்றி என்பது கொடுத்து பெறுவது அல்ல, முயன்று அடைவது. அனைத்திற்கும் வெறும் காரணங்கள் மட்டும் சொல்லிக் கொண்டிருந்தால் வாழ்வில் எதுவும் நடக்கப் போவதில்லை. நம் வாழ்க்கையை நாம் தான் தேடிக்கொள்ள வேண்டும். நமக்கு நாமே ஆறுதல் கூறும் மனதைரியம் இருந்தால் அனைத்தையும் கடந்து போகலாம். எதை சொல்லி உன்னை நிராகரித்தார்களோ அதையே உன் ஆயுதமாக்கு. போராடு. இவனால் இதை செய்ய முடியாது என்று சொன்னவர்கள் இதை எப்படி செய்தாய் என சொல்லும் வரை. நிச்சயம் வாழ்க்கை உங்களை அடித்து கீழே தள்ளும். அப்போது மீண்டும் எழுந்து நிற்பவன் மட்டுமே வெற்றி அடைகிறான். ஒருவன் வெற்றி பெற வேண்டுமென்றால் சில வேளைகளில் முட்டாளைப் போலவும் ஆனால் அறிவோடும் இருக்க வேண்டும். எப்போது நாம் பேசுவதை நிறுத்திவிட்டு செயல்களில் இறங்குகின்றோமோ அப்போதே நமது வெற்றி ஆரம்பமாகி விடுகிறது.